அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் வந்து போராடக்கூடிய இடம்னு ஒன்று இருக்கு. போராடக்கூடிய இடம் எது? காலபுருஷனுடைய ஆறாம் இடம்தான் ஒரு மனிதனுடைய போராட்டம். காலபுருஷனுடைய ஆறாம் இடம் எது? கன்னி வீடு. இந்த கன்னி வீட்டில் எல்லா மனிதனுக்குமே ஒரு போராட்டம் உண்டு. கன்னி வீட்டில் வந்து எந்த கிரகம் நின்றாலும் அந்த கிரகத்தால் போராட்டம் உண்டு, பெரிய பிரச்சனைகள் உண்டு உண்டு. எப்படின்னா, இப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கன்னி வீடு ஆறாம் இடம் வந்துடும் வந்துடும். அவர்களுக்கு வேலைக்கு போகிற இடத்துல போராட்டம் இருக்கும், உறுதியாக போகிறோம். மேச லக்கணத்தில் போய் பிறந்தவன் இன்றைக்கி என்ன சொன்ன, புலம்பி தவிச்சு நொந்து நூடுல்ஸை, ஒரு டீச்சர் இருக்குது எனக்கு தெரிஞ்ச டீச்சர், மேச லக்கணம். ஐயோ வந்து என்ன சொன்னான்னா, அந்த ஆறாம் இடம் வந்து கன்னி வீடாக வந்த காரணத்தினால் ஒரு போராட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு போராட்டம் இன்று வரை போராடி கொண்டே இருக்கிறது. அப்போ இதற்கு தீர்வு சொல்லிடுறேன். அப்போ தீர்வு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதான் இப்போ பிரச்சனை. அதாவது வந்து எல்லா மக்களுக்குமே வந்து இந்த இந்த கன்னி வீடு என்பது ஒரு போராட்ட களம்தான், அதில் மாற்றம்லாம் கிடையாது. காலபுருஷனுடைய ஆறாம் வீடை போய் வந்து என்ன சொன்னான்னா, சுகபோகத்துக்கெல்லாம் வந்து அங்கெல்லாம் வேணும் கிடையாது, அதில் வந்து ஒரு போராட்டம் இருக்குது. அப்போ மேச லக்கணத்திற்கு தொழிலால் போராட்டம், ரிஷப லக்கணத்திற்கு குழந்தையால் போராட்டம். குழந்தை சீக்கிரம் கன்சீவ் ஆகாது. அப்படி சீக்கிரம் கன்சீவ் ஆயிடுச்சுன்னா வந்து என்ன சொன்ன, அதை வச்சு என்ன சொன்ன பெரிய போராட்டம் இருக்கும். மிதுன லக்கணத்திற்கு தாயால் போராட்டம், மிதுன லக்கணத்திற்கு தாயால் போராட்டம். சுகஸ்தானத்தால் போ சுகஸ்தானம் வந்து சரியாக இருக்காது, வயிறு தண்டி வீங்கிரும். மிதுன லக்கணத்தில் யார் பிறந்தாலும் வந்து வயிறு பிரச்சனைக்குரியது, உறுதியாக பிரச்சனைக்குரியது. கடக லக்கணத்தில் போய் பிறந்தால் மூன்றாம் இடமே வந்து தன்னுடைய சிந்தனையே பிரச்சனைக்குரியதுன்ட்டான். மிதுன லக்கணத்துக்கு வந்து கடகலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு மூணாம் இடமாக வந்து என்ன சொன்னான்னா கன்னி வீடு வருகின்ற காரணத்தினால் அவன் சிந்தனையே பிரச்சனைக்குரியது, அவனுடைய இளைய சகோதர ஸ்தானங்கள் பிரச்சனைக்குரியது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் கடகலக்கணம், கூட பிறந்த தா தங்கச்சி கோர்ட்டு வரைக்கும் இழுத்துட்டான்.
வந்து கோர்ட்டு வரைக்கும் இழுத்து போட்ட கூட பிறந்த தம்பின்னு பார்க்காம. சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்திற்கு பணம்தான் பிரச்சனை, தன குடும்பம்தான் பிரச்சனை. சிம்ம லக்கணத்தில் யார் பிறந்தாலும் என்ன சார், பணமும் தன குடும்பமும் பிரச்சனைக்குரியதாக மாறிவிடும். கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து கன்னி லக்கணம். லக்கணமே பிரச்சனை. கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பிறகு போராட்டம் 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 போராடி கொண்டே இருப்பார்கள், நிம்மதியாக இருக்க மாட்டாங்க. துலா லக்கணம் பன்னெண்டாம் இடத்தில் போராட்டம். எவ்வளவு துட்டு வந்தாலும் அவனுக்கு என்ன சொல்கிறான்னா அடுத்த செகண்ட் என்ன சொன்னான்னா பறந்து ஓடி போயிடும். ஏன்னா காலபுருஷனுடைய ஆறு குடையவன் வந்து பன்னெண்டு குடையவனாக வந்துடுதான். அப்போ எந்த இடத்துல சேமி வச்சது வச்சு தான் அதை எடுத்துட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். பன்னெண்டாம் இடத்தில் எப்பயுமே கவனமாக இருக்கணும். பன்னெண்டாம் இடத்தால் ஒரு போராட்டம், அயன சயன போகத்தால் ஒரு போராட்டம், சேமிப்பால் ஒரு போராட்டம். சேமிச்சு வச்சிருந்தா போயிடும். அதனால் துலா லக்கணத்தில் போய் பிறந்தால் தாம் பேரில் சேமித்து வச்சிருக்கக்கூடாது, போயிடும். அதுக்கடுத்து விருச்சிக லக்கணத்திற்கு பதினொன்று குடையவனால் போராட்டம். ஒவ்வொரு நாளும் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு சுலபமான காரியமாக இருக்காது, பெரிய போராட்டமாக இருக்கும். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தொழிலே போராட்டம். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தொழில் கண்டிப்பாக போராட்டமாக இருக்கும். அவன் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான், போய் ஒளிச்சல் இல்லாமல் இருப்பான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஜோசியர் இருக்கார், தனுசு லக்கணம். தன் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் அவன் நிம்மதியாகவே இருந்தான். நிம்மதி பணம் வருகிறது, பணம் வந்து என்ன செய்ய, பணம் வந்து என்ன செய்ய, நிறைய பணத்தை கொடுத்து என்ன சொன்னான் கொன்று விடுவான். நிறைய பணத்தை கொடுத்து கொன்று விடுவான். காரணம், எல்லாருடைய கர்மாவையும் வாங்கி கொண்டே இருக்கிறார். சரி, மகர லக்கணத்திற்கு தகப்பனே பிரச்சனை. மகர லக்கணத்திற்கு ஒன்பது குடையவன் யார்? கன்னி. தகப்பனே பிரச்சனைக்குரியவனாக வந்து விடுவான். கும்பலக்கணத்திற்கு கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி வீடு வந்து எட்டாம் இடமாக வந்திருக்கிற காரணத்தினால் வந்து என்ன சொன்னான்னா, எப்பயுமே இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய ஆயுள் ஆயுள் சார்ந்த விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆயுள் சார்ந்த விஷயத்தில் மிக கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கணும். ஏன்னா எட்டுக்குடையவன் வந்து காலபுருஷனுடைய ஆறு குடையவனாக வந்து விட்டான். அப்போ எத்தனை எப்படி அடி கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு என்ன சொன்னான்னா நிம்மதியை கொடுக்காத ஒரு இடம் வந்து என்ன சொன்ன எட்டாம் இடம்.
நிம்மதி இருக்காது. இல்லற சுகத்தில் போய் பாருங்கள். உடல் ஒத்துழைத்தால் மனம் ஒத்துழைக்காது, மனம் ஒத்துழைத்தால் உடல் ஒத்துழைக்காது. என்ன செய்வீங்க? ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்லா வேகமாக போவோம், ஆர்டர்லாம் பண்ணுவோம். நாலு வாய் வச்சவொடனே என்ன சொன்னான்னா சீன் போயிடும். இதான் கும்பலக்கணம். மீனலக்கணத்திற்கு கலத்திரமே பிரச்சனை, கலத்திரமே பிரச்சனை. நோயாளி மனைவி, மீனலக்கணத்தில் போய் பிறந்தால் நோயாளி மனைவி அல்லது நோயாளி கணவன் பிரச்சனை. இப்படித்தான் இருக்கிறதா? இப்படித்தான் இருக்கும். அந்த கட்டம் அப்படித்தான், அதில் மாற்றவே முடியாது. அதில் என்ன என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? உத்தரம், அஸ்தம், சித்திரை. அந்த வீட்டில் யார் வந்து என்ன சொன்னான்னா மூலத்திரிகோணம் ஆகிறவர் யார்? புதன். அங்கே தான் மூலத்திரிகோணம் ஆகிறார். அவர் வந்து மூலத்திரிகோணம் ஆகிறது அவருக்கு பெருமை. ஆனால் எந்த ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா வந்து கன்னி வீட்டிலிருந்து வலிமையாகி விட்டானோ அவர்களை வந்து என்ன சொன்னான்னா கடனாளி ஆக்கி வந்து என்ன சொன்னான்னா தெருவுக்கு வர விடாமல் வைக்க மாட்டான். கல்வி, கேள்வி, வித்தைகளில் நீங்கள் பெரிய கெட்டிக்காரர்களாக இருக்கலாம். புதன் வந்து கன்னியில் இருந்தால் கல்வி, கேள்வி, வித்தைகளில் வந்து நீங்கள் பயங்கரமான கெட்டிக்காரர்களாக இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு ஜாதகத்தில் வந்து புதன் வலிமையாக இருக்கிறதோ, கன்னி வீட்டில் வலிமையாக இருந்து விட்டால் உங்களை கொண்டு போய் என்ன சொல்கிறான்னா வந்து அதி புத்திசாலியாக்கி கெடுத்து போடுவான், இல்லை கடனாளியாக்கி கெடுத்து போடுவான், நம்ப வச்சு ஏமாத்திடுவான். இது புதனுடைய உண்மையான சொருவம். இதை யாரும் நீங்கள்லாம் மாற்றிக்கிடலாம் முடியாது. புதன் நல்லா இருக்கு, புதன் புதன் எதுக்கு நல்லா இருக்குன்னு வந்து இளமையில் வருகின்ற கல்விக்குத்தான் அவர் இன்று வரை நல்லவர். மற்றபடி அவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக அவருடைய வேலை, அவருடைய படைப்பின் தன்மை, அவருடைய பிறப்பின் தன்மை அந்த மாதிரி. அதனால் யார் ஒருவருக்கு கன்னி வீடு எந்த கட்டமாக வந்தாலும் அதில் பிரச்சனை இருக்கும். அப்போ என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனையாக வருது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனையாக வருகிறது. மேசத்திற்கு வந்து ஆறாம் இடமாகவும், ரிஷபத்திற்கு அஞ்சாம் இடமாகவும், மிதுனத்திற்கு வந்து நாலாம் இடமாகவும், கடகத்துக்கு மூணாம் இடமாகவும், சிம்மத்துக்கு ரெண்டாம் இடமாகவும், கன்னிக்கு லக்கணமே பாதிக்கக்கூடியதாகவும், துலாத்துக்கு பன்னெண்டாம் இடமாகவும், விருச்சிகத்துக்கு பதினோராம் இடமாகவும், தனுசுக்கு பத்தாம் இடமாகவும், மகரத்திற்கு என்ன சொன்னான்னா ஒன்பதாம் இடமாகவும், கும்பத்துக்கு வந்து எட்டாம் இடமாகவும், மீனத்திற்கு ஏழாம் இடமாக வருகிறது. இந்த ஆதிபத்தியம் உடைய இந்த இந்த புதன் இந்த இந்த கன்னி வீடு இப்படி தான் வரும். இது இயற்கை, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவரிடம் இருந்து எப்படி தப்பிப்பது?
இதுக்கு ஒரு தீர்வு வேணும் இல்லையா? இதற்கு ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து எந்த ஒரு பிரச்சனை எந்த இடத்தில் இருக்கிறதோ அதற்கு ஏழாம் இடம் தான் அதுக்கு தீர்வு. அப்போ ஏழாம் இடம்தான் அது தீர்வு அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து வருடம் ஒரு முறை வருடம் ஒரு முறை வந்து என்ன சொன்னான்னா வந்து விஷ்ணுவுடைய விஷ்ணுவுடைய தலங்கள் விஷ்ணுவுடைய தலங்கள் எங்கு வந்து என்ன சொன்னான்னா ஜலம் சார்ந்த இடத்தில் இருக்கிறது. விஷ்ணுவுடைய ஸ்தலங்கள், பெருமாளுடைய ஸ்தலங்கள் ஜலம் சார்ந்த இடத்தில் எங்கே இருக்கிறது? இப்போ திருப்பதிக்கு நீங்கள் போகலாம், அங்கே வந்து என்ன சார் தெப்பம் இருக்குது, மலை மேலே வந்து தெப்பம் இருக்குது. அப்போ அந்த தெப்பத்தில் குளிக்கணும். இப்போ நம்ம ஏரியாக்கள் வந்து என்ன சொன்னான்னா விஷ்ணுவுடைய ஸ்தலங்கள் இருந்தால் அங்கே அந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா டேமு, அருவிகளோ அல்லது இது ஆறுகளோ இருந்தால் அங்கே குளிச்சுட்டு வருடம் ஒரு முறை கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து மொட்டையை போடணும். மொட்டையை போடணும். அப்போ மொட்டையை போ மொட்டையை போட்டு என்ன சொல்கிறான்னா ஆறாம் இடம் என்பது வயிறு, ஆறாம் இடம் என்பது வயிறு, உணவு. அப்போ என்ன சொன்னான்னா ஆறாம் இடத்தை வந்து நாம் சரி பண்ண வேண்டும் என்று சொன்னார். பெருமாளை வழிபாடு பண்ணணும், ஜல கரையில் இருக்கிற பெருமாளை வழிபாடு பண்ணணும், இதெல்லாம் வழிபாடு பண்ணணும். மொட்டை போட்டுக்கிடுங்க வருஷம் ஒரு தடவை. உங்களுக்கு கட்டம் என்னவாக வருகிறதோ அது ஒரு அது ஒரு பாதிப்பை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது, அதில் மாற்றமெல்லாம் கிடையாது. ஆனால் யார் ஒருவர் ஒரு மனிதனுக்கு வயிறார சோறு போடுறீங்களோ இந்த புதன் ஆஃப் ஆயிரும். போதும் என்று சொல்லக்கூடியது எது? காசு கொடுத்தீங்கன்னா வந்து என்ன சொன்ன கூட அஞ்சு ரூபா கொடுக்கலாம்ல அப்படிமா. வேறு ஏதாவது என்ன சொன்னான்னா வந்து நம்ம கொடுத்தோம்னாலும் அவனுக்கு நிறைவு வராது. அப்போ அவனை உட்கார வச்சு என்ன சொல்கிறான்னா ஒரு புதன்கிழமையாக பார்த்து, ஒரு புதன்கிழமை உங்களுடைய பிரச்சனை தீர வேண்டும் என்று சொன்னால் ஒரு புதன்கிழமையாக பார்த்து அல்லது அஸ்த நட்சத்திரம் வருகின்ற என்று உங்களுடைய கன்னி வீடு உங்களுக்கு பாதிப்பு தராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதில் நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், யாராவது ஒரு மனிதனுக்கு புதன்கிழமை அல்லது அஸ்த நட்சத்திரம் வருகின்ற என்று கூட கூட்டிகிட்டு போய் வயிறார வந்து என்ன சொன்னான்னா உட்கார வச்சு நல்லா அவர் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுங்க.
அப்போ ஆறாம் இடம் என்பது வயிறு. இந்த வயிறு வந்து என்ன சொன்னா பசியை எவன் ஒருவன் போக்குகிறானோ. இப்போ எனக்கெல்லாம் பன்னெண்டாம் இடத்துக்குடைய பன்னெண்டு குடையவர் வந்து என்ன சொன்னால் கன்னி வீடு. நித்தமும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஒம்பது பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். இது பெருமைக்காக சொல்லலை, கர்மா வந்து அப்போ தான் ராத்திரி நிம்மதியாக நிம்மதியாக தூக்கம் வரும், நல்லா நிம்மதியாக தூக்கம் வரும். பன்னெண்டாம் இடம் சார்ந்த விஷயங்களில் வந்து என்ன சொன்னோன்னா திடீர்னு ஐம்பதாயிரம் வந்தாலும் என்ன சொன்னான்னா சாயந்தரம் நோட்டை எடுத்து பார்த்தோம்னா என்ன சொன்னான்னா அதில் வந்து ஆயிரம் தான் இருக்கும். அந்த அளவுக்கு சரு சரு சருன்னு போயிடும். பன்னெண்டாம் இடம் என்பது விரயம். அப்போ இதிலிருந்து தப்பிக்கணும். அப்போ ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த வயிறை சாந்தப்படுத்தணும். யாருக்கு? நம்ம வயிறை நம்மளே வந்து உணவு தின்னுட்டு சாந்தப்படுத்தக்கூடாது. பிறருடைய வயிறை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உணவு கொடுத்து சாந்தப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கன்னி வீட்டுடைய பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அதில் இருக்கிற கிரகம் வந்து உங்களை என்ன சொல்கிறான்னா வந்து அட்டாக் பண்ணாது. இல்லைன்னா என்ன சொன்னான்னா உங்களை நச்சு எடுத்துரும். அப்போ இருக்கின்ற போராட்ட களத்தை உருவாக்கக்கூடியது போராட்ட களத்தை உருவாக்கக்கூடியது காலபுருஷனுடைய ஆறாம் இடம். அது பயங்கரமானது. அந்த இடத்துல தான் புதனுக்கு மூலத்தரிகோணம். அப்போ மூலத்தரிகோணம் என்று சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா புதன் வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா இனிப்பை கொடுத்து பின்னாடி ஒரு கசப்பு கொடுத்துருவார். அதை அவருக்கு கொடுக்கப்பட்ட விதி, அதெல்லாம் நீங்கள்லாம் மாற்றலாம் முடியாது. அப்போ நம்ம வந்து புதன் சார்ந்த இந்த கட்டத்து பிரச்சனையை வந்து கன்னி வீட்டு பிரச்சனையை தீர்ப்பதற்கு எல்லா லக்கணக்காரர்களும் என்ன சொன்னான்னா புதன்கிழமை அல்லது அஸ்த நட்சத்திரம் வருகின்றன்று யாருக்காவது உணவு கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கன்னி வீட்டுடைய பிரச்சனை தீரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.